வெள்ளா கோவில் எல்லை.
எல்லா கோயில் எல்லையில வாங்க.
கட்டுமலைக்கு போல.
பேசணுமா?
அதுதான் மண்ணுக்காக பேசணுமா? ஒரு பொருள் உடலால் சம்பந்தப்பட்ட சிந்தனையில் செயலில் இருக்குது, அதற்காக பேசணுமா? இழந்ததை மீட்டு தரணுமான்னு கேட்டேன்.
சாமி, எனக்கு உடம்புக்கு தான் சாமி.
எதை செய்து
சாமி, அப்படியே இருக்குங்க சாமி. என்ன?
உன்னுடைய ஆற்றலையும் சிந்தனைகளையும் மாற்றத்தை ஏற்படுத்தி வழிநடத்தி தருகிறேன் என்று பிரார்த்தனைத்தேன்.
ஆமாம் சாமி.
என்னை பார்த்து போனால் என் எழுதிய சாப்பிடையில் மனதாலும் சிந்தனையாலையும் மாற்றம் இருக்கிறது. ஆனால் மறுபடியும் அதை உணர முடியாத சூழலா இருக்குது. இது பூர்ணமா மாறுமா தீருமா அப்படின்ற ஒரு குழப்பம் உனக்கு.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
முற்றிலும் தீரும், இது முக்கால் சத்தியம்.
போதும் சாமி.
மருத்துவரை அணுகாமல் என் அருளாலேயே மாற்றத்தை ஏற்படுத்தி தருவேன், செய்து கொடுப்பேன்.
சாமி, அது சாமி போதும் சாமி. அது சரி.
என்னுடைய கனியை கொண்டு போய் இரண்டா அறுந்த பாதியை தேய்ச்சி குளிச்சுட்டு புழுந்து சாப்பிடணும்.
சரி சாமி, அதே செய்யுங்க
என் எழுதிய தலையில் ஓட்டு 7 நாளைக்கு குடி.
சாமி.
வர்ற அமாவாசைக்குள்ள உன் உடல்நிலையில மாற்றம் ஏற்படும்.
சாமி கண்டிப்பா போதும் சாமி.
முதல்ல அதுக்கு 50% குறைச்சு தரேன்.
போதும் சாமி.
அதுக்கு மேல படிப்படியா குறைச்சு தீர்த்து தருகிறேன்.
போதும் சாமி.
ஜெயத்து கொடுக்கிறேன், கவலைப்படாத, வெற்றியாகும்.
சரி சாமி. சரி சாமி.
இந்த விபூதியை நீ மட்டுமே பயன்படுத்தணும். இதை நீ பூசிக்கொள்ளணும்.
சரி சாமி.
தண்ணியில ஓட்டு 5 நாளைக்கு குடிக்கணும்.
சரி சாமி.
இந்த கனியை ரெண்டா அரைஞ்சு பாதி தேய்ச்சி குடிச்சிட்டு புழிஞ்சு சாப்பிடணும்.
சரி சாமி.
ஜெயம் அடையும்.
சரி சாமி.
இந்த கனியை கொண்டு போய் வீட்டுல நிலவாழ முன்பதில கட்டி இந்த வீடு எல்லோரும் பூசிக்கலாம்.
சரி சாமி. சரி சாமி.
ஜெயம் அடையும்.
சரி சாமி.